ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம். 1. சம்பவ காண்டம். அதில் 6. வைகுந்தநாதனின் வசனமும் மகாதேவனின் சாபமும். தேவர்களின் முறையீட்டைக் கேட்டதும் அதை குறித்து பிரம்மதேவன் பெருமூச்செறிந்து சிறிது நேரம் வெகு தீவிரமாக ஆலோசிக்கலானார். பிறகு அவர் தேவர்கள் அனைவரையும் தம்மோடு அழைத்து கொண்டு திருமாலின் உறைவிடமான வைகுண்டத்திற்கு விரைந்து சென்றார். வைகுண்டத்தில் மகாவிஷ்ணுவின் மாளிகை பல இரத்தின கற்களால் ஒளி வீசிக்கொண்டும் ஆயிரக்கணக்கான பொன் மாளிகைகள் கொண்ட கோபுரங்களால் அலங்காரமாக உயர்ந்தோங்கியும் சொர்ணமயமான பெரும் பெரும் வாசற்படிகள், நிலைக்கதவுகள் ஆகியவைகளால் மனதைக் கவரும் வண்ணமாகவும் விளங்கியது. அங்கு வைணவ பக்தர்களான பரம பாகவதர்கள் ஹரி பகவானை வணங்கி வழிபட்டிருக்கும் அடையாளங்கள் நிறைந்திருந்தன. விசித்திர நவரத்தினங்கள் நிறைந்திருக்கும் ராஜ வீதிகளில் அம்மாளிகை திகழ்ந்தது. நானாவித மணிகளின் ஒளித்திரள்களால் வர்ண ஜாலங்களைப் போல் திசைகள் ஜொலித்தன. பகைவர் படைகளை வென்று தள்ளும் ஆற்றலோடு மதம் கொண்ட பெண் யானைகள் நிறைந்திருந்தன. தோரணங்கள் தொங்கவிடப்பட்டு பவளமயமாக வாசற்படி விளங்கியது. அந்த வைகுந்த வாசனின் மாளிகையை ஒருமுறை பார்த்தவர்கள் சற்றும் அலுப்பு சலிப்பில்லாமல் அதிக ஆர்வத்தோடு மீண்டும் மீண்டும் அதையே வைத்த கண் வாங்காமல் பார்க்கும்படியான கவர்ச்சி அங்கு குடிகொண்டிருந்தது. வாசுதேவனான வைகுந்தநாதனிடம் பக்தி கொண்டவர்களும் சாந்தர்களும் மாயவனிடமே தம் உள்ளம் முழுவதையும் பதிய வைத்தவர்களும் எந்த வைகுண்டத்திற்கு சென்றால் திரும்பி வராமலே அங்கேயே நிரந்தரமாக தங்கியிருப்பார்களோ அத்தகைய விஷ்ணுபதமான அந்த அற்புத மாளிகையை பிரம்மா முதலான தேவர்கள் வந்தடைந்தார்கள்.
திவ்யமான பிரகாசம் பொருந்தியதும் சுற்றிலும் மதில்கள் உள்ளதும் தேவர்களின் காவலில் திகழ்வதும் அச்சம் என்பதே ஒரு சிறிதும் ஒரு போதும் இல்லாததும் என்றென்றும் நிலையானதுமான அந்த வைகுண்டத்தில் பாம்பரசனான ஆதிசேஷன் அலங்காரமான மேனியை அரவணையாகக் கொண்டு மகாவிஷ்ணு அதன் மீது சயனித்திருந்தார். அவர் நீருண்ட மேகத்திற்கு நிகரான நிற ஒளி வாய்ந்தவர். தேவர்களுக்குள் உயர்ந்தவர். தாமரை மலர் போன்ற திருவடிகளைக் கொண்டவர். தாமரை போன்ற கண்களும் வாய்ந்தவர். தாமரை மலரையொத்த நளினமான அங்க அமைப்புகளும் கொண்டவர். தம் பத்தினியான லக்ஷ்மி தேவியின் தாமரை மலர் போன்ற மிருதுவான கரங்களினால் பாதங்கள் வருடி விடப்பட்டதால் அவருடைய பாதங்கள் சிவந்து செந்தாமரை போல் விளங்கும். அவர் பூமி தேவியின் காதலர், பரந்தாமர், பரமேஸ்வரனிடம் பிரியம் கொண்டவர். யோக நித்திரை எனப்படும் சமாதியினால் சதா சர்வ காலமும் மகாதேவனை தியானிப்பவர். அழிவில்லாதவர், பிறப்பிறப்பு இல்லாதவர், அங்கிங்கெனாதபடி எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பவர், புலன்களுக்கு பொருளாகாதவர். அவர் நான்முக பிரம்மனுக்கு தந்தை, போற்றி துதிப்பவர்க்கு உரியவர். அத்தகைய மாலவனை அயன் முதலான தேவர்கள் அனைவரும் அநேக முறைகள் சிரம் தாழ்த்தி வணக்கம் செலுத்தினார்கள். பிறகு அவர்கள் அப்பெருமானை நோக்கி, தாமரைக் கொடியை நாபியில் உடைய பத்மநாபரே, உமக்கு நமஸ்காரம். திருமகளுக்கும் பூமி தேவிக்கும் பதியாக விளங்கும் உமக்கு நமஸ்காரம். சூரியன் சந்திரன் ஆகிய இருவரையும் கருவிழிகளாக கொண்டவரே, பரமாத்மாவே, உமக்கு எங்களுடைய இதயபூர்வமான நமஸ்காரங்கள். தாமரை தடாகத்தில் வாசம் செய்பவரும் பக்தர்களின் அறிவில் உள்ளுறைபவரும் நாராயணருமான உமக்கு நமஸ்காரம். ஜெகநாதரும் திருமறைகளால் அறிந்து கொள்ள தகுந்தவரும் தியானம் போன்றவற்றினால் உணரத்தக்க வடிவத்தை பெற்றிருப்பவரும் யோகிகளுக்கு யோகத்தின் உட்பொருளை கொடுப்பவரும் போகத்தை நாடுபவர்களுக்கு போகத்தை தருபவரும் மேன்மையான பாம்பு படுக்கையின் மீது சயனித்திருப்பவரும் உன்னத கல்யாண குணங்களான இரத்தினங்களுக்கு உறைவிடமானவரும் வாசுதேவரும் சாந்தரும் மகத்தானவருமான மகாவிஷ்ணுவுக்கு நமஸ்காரம். உலகமெல்லாம் கொடிய அசுரர்களினால் துன்புறுத்தப்படும் போதெல்லாம் நீர் அவதாரம் எடுத்து அறநெறிக்கு ஏற்பட்ட அவக்கேடுகளையெல்லாம் அகற்றி தர்மத்தை செம்மைப்படுத்துகிறீர். ஆகையால் இரக்கமற்ற அசுரர்களால் கொடுமைப்படுத்தப்பட்டு வரும் எங்களுக்கு எப்போதும் அபயம் அளித்து பாதுகாக்க வேண்டும் என்று பலவாறாகவும் போற்றி வணங்கி திருமாலின் திருவடிகளை வணங்கினார்கள். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வை வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.